ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன் பார்த்துட்டு வரோம், சரிங்களா? அந்த வகையில் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துடைய பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமுமே நம்ம தனியாக மாத பலன் போட்டு வரோம். ஏன்னா நிறைய அன்பர்கள் கேட்டுக்கிறாங்க, போட்டு வரோம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் என்ன சாமி செய்யணும், செய்யக்கூடாது, எந்த விஷயத்தை முன்னெடுக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம மாத பலன்கள் இப்போ வந்து நம்ம வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதனால் நம்ம தொடர்ச்சியாக போட்டு வரோம், சரிங்களா? அந்த வகையில் நம்ம ஏப்ரல் மாதத்தை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியுமே சிறப்பாக செய்ய போகுது, சரிங்களா? அதை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. பொதுவாக சிம்ம ராசி வந்து ஒரு கம்பீரமான ராசின்னு சொல்லுவோம். எந்த விஷயமே ஒரு கம்பீரமாக போல்டாக டீல் பண்ணக்கூடியவங்க. அதே போல் இறக்க குணமும் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு அவங்க வந்து போல்டாக இருக்கணும் அந்த அளவுக்கு கனிவானவங்க கூட, சரிங்களா? எப்படி வந்து ஒரு ரோஜா செடியில் எப்படி பூ வந்து எப்படி சாஃப்டாக இருக்கோ, அதை பறிக்கும்போது எப்படி முள் குத்துமோ அதுபோல் மனசு சாஃப்டாக இருக்கும், சரிங்களா? பேச்சு வார்த்தைகள்லாம் அப்படி இருக்கும். அதே அவங்கள நம்ம கனிவாக பேசணும், அவங்கள மாதிரி இறக்கணும் யாருக்கும் வராது. அது சிம்மராசி சிம்ம ராசியோட இயல்பு, சிம்மராசி அன்பர்களோட இயல்பு, சரிங்களா? கிரகச்சேர்க்கை அது அப்புறம் பொதுவாக அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அருமையான ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னா அவங்க ராசிக்கு உடைய கோல்சாரம் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்ம ராசிக்கு 7ல் கும்பத்தில் சனி ஆட்சி பெற்று செவ்வாய் இருக்கிறார். 8ல் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சூரியனோட சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். ராகு ப்ளஸ் புதன் நீசபங்கம் இருக்கிறார். அதே போல் 9ல் குரு இருக்கிறார். எந்த விஷயத்துமே நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, குருவை எடுத்துக்கலாம். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறார், அது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். மகாலட்சுமி யோகத்தில் தரக்கூடிய சொல்லக்கூடிய பாகம் இந்த 9ஆம் பாவகம். அப்போ பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கும்போது குரு பார்வை 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது, 9ஆம் பார்வை உங்களுடைய பூர்வ புண்ணியம் சொன்னவங்க 5ஆம் பாவத்துக்கு இருக்குது. அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும், தலைக்கு மேலே வந்தாலும் சரி, கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு வந்தாலும் சரி, அதுலேருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, சமாளித்து வெளியே வந்துடுவீங்க. அதே போல் உங்கள் மேலே எந்த ஒரு மிஸ்டேக்கும் எந்த ஒரு பழியும் வராது. எல்லா விஷயமே உங்களுக்கு ஃபேவரட்டாக தான் இருக்கும். குரு பார்க்கக்கூடிய நன்மை, குரு பார்த்துட்டோன்னா எல்லா தோஷமும் அடிவிட்டு போயிடும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவீங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து பாக்கியங்களுமே வந்து என்ன ஆகணும், இந்த மாதம் கிடைக்கும். அதுவும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 8ல் ராகு ப்ளஸ் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். 8ஆம் பாவம் திடீர் திடீர் லாபம் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். லாட்ரி, இல்லை இன்சூரன்ஸு, இந்த மாதிரி ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு அமௌண்ட்டு, எதிர்பாராத ஒரு தன வரவு கண்டிப்பாக அந்த மாதம் உண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு. அது ரியல் எஸ்டேட்டாகவும் இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு 7ல் செவ்வாய் சனி சேர்க்க, அப்போ செவ்வாய் மண்ணுக்காரன், சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ 7ல் இருக்கும்பொழுது என்ன உங்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கலாம்.
சரி, அவனுக்கு ஒரு 5 லட்சத்துக்கு வாங்கி போட்டிருப்பீங்க, இப்போக்கி மதிப்பு ஒரு கோடி ரூபா விற்கிற மாதிரி இருக்கும். விற்காம இருந்திருக்கும், இப்போ திக்குன்னு டக்குன்னு வந்து விற்றுரும். அது மூலம் பெரும்பாலான லாபம் வந்துடும். ஸோ எதிர்பாராத நடக்கிற விஷயம் தான் திடீர் லாபம், திடீர் நஷ்டம். அது கண்டிப்பாக அந்த மாதம் உண்டுங்க உங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே போல் தந்தை வழி உறவு மூலமாக, தந்தை வழி மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு. அதே போல் ஒரு வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கவங்களுக்கு அருமையான காலமாக இருக்கும். மிகப்பெரிய பிரம்மாண்டமாகும். ஏன்னா ராகுக்கு இருக்கிறார். அப்போ சுக்கிரன் என்பது பார்த்தீங்கன்னா வாகனத்துக்கு சொந்தக்காரன், இன்ஜின் சொந்தக்காரன், வண்டி வாகனத்துக்கு சொந்தக்காரன். ஒருத்தர் வண்டி வாகனத்தை சொகுசு வாகனம் வாங்கணுன்னாவே சுக்கிரனால தான் வாங்க முடியும். சரியா? சுக்கிரன் தான் ஆடம்பர வாழ்க்கையை வாழ முடியும். அத்தகைய சுக்கிரன் 8ல் உச்சமாகிறார். அப்போ எதிர்பாராத ஒரு தனவரவு, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு கார் வண்டி வாங்குறது, எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க நம்ம வாங்குவோம் அப்படின்னு நம்ம காசு வரும்னு. ஆனால் எங்கிட்ட இருந்தோ காசு வந்துடும். சரிங்களா? அத்தகைய நிலையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. அதே போல் 7ல் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. கண்டிப்பாக ஒரு இடம் விட்டு இடம் போகிறதோ, இல்லை பிஸ்னஸ்க்காகவோ தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ ஒரு சற்று தொலைவில் போய் பிழைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் பெற்றுத்தரும். அதே போல் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஒரு வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை வில்லங்க பிரச்சனை, பத்திரப்பதிவு பிரச்சனை, இதெல்லாம் இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அதே போல் 9ல் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தைகளுக்கு அதிக நல்ல படிப்பு வருங்க. குழந்தைகள் கல்வி எல்லாருக்கும், குழந்தைகள் கல்வியில் வந்து மேன்மை அடைவாங்க. அதே போல் உங்கள் ராசியை குரு பார்க்குறார். கண்டிப்பாக குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வந்து சால்வ் ஆயிரும். யாரெல்லாம் மருத்துவ செலவு செய்கிறீங்களோ அவங்களாம் உடல்நிலை பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதே போல் ராசிநாதன் 8ல் இருக்கும், ராசிநாதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கிறார். கண்டிப்பாக திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பயன்படுத்திங்க. அதே போல் நிறைய அன்பர்கள் நமக்கு ஜாதகம் அனுப்பி உங்களை ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, சரி ஆலோசனை பெற்று வரீங்க. உங்கள் அனைவருக்குமே நன்றியை சொல்லி, அதே போல் இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்முடைய சனி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கணும். சரியா? சனி எப்படி இருக்கார், நீசமாக இருக்காரா, வக்கரமாக இருக்காரா, அஸ்தங்கம் இருக்காரா, மறைவு ஸ்தானம் இருக்காரான்னு பார்த்துக்கணும். இல்லை திரிகோண ஸ்தானத்தில் உபஜய ஸ்தானத்தில் இருந்துட்டார் அப்படின்னா சத்தியமாக உங்களுக்கு லாபத்தை கொடுத்துரும். நிச்சயமாக சொல்கிறேன். அவர் வந்து என்ன பண்ணுவார், வரக்கூடிய மனைவி மூலமாக அதிர்ஷ்டம் கொடுப்பார், மனைவி உறவு மூலமாக அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். மனைவி வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி வந்த மாதிரி யோகம் இருக்கும். சில கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் வாழ்க்கையே மாறும். அதுபோல் இப்போ இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை மனைவி மூலமாக உறவினர் சேர்க்கை ஏற்படும். மனைவி மூலமாக ஒரு மண்ணு மன சேர்க்கை, வீடு வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதோ ஏதோ ஒரு வகையில் மனைவி மூலமாக உங்களுக்கு நடைபெறுங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்க, மறுமணம் செய்யலாமான்னு கேட்கக்கூடியவங்க அனைவருக்குமே இந்த விஷயங்கள் வந்து நடைபெறும். அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் நல்லபடியாக நடக்குங்க. அதை நீங்கள் ஏன்னா வெற்றி 7ஆம் பாவங்கிறது வெற்றி பாவம், அதில் செவ்வாய் சனி சேர்க்கையும் இருக்குது. சரியா? அதே போல் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கணும். சரியா? மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலுமே வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையும்.